ஆ வணக்கம். ஆ நான் இப்போ பேச போறது வந்து ஒரு சமண கோயில் அப்படிங்கிற அந்த கட்டுரை. இந்த ஒரு சமண கோயில் அ கட்டுரையில வந்து தொ.ப ஐயா என்ன சொல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, அ நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு வந்து இந்த சனநாயக உணர்வு அப்படிங்கிறது இயற்கையாகவே வந்து இருக்கும். அது அரசாங்கத்தையோ, இப்ப இருக்கிற அரசாங்கத்தையோ, இல்ல அப்போ இருந்த அந்த அரசு சார்ந்திருந்த மக்களாகிய அரசர்களா இருக்கட்டும், அமைச்சர்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் விட இந்த எளிய மக்களுக்கு தான் வந்து அந்த சனநாயக உணர்வு அது இயற்கையாவே வந்து இருந்தது அப்படிங்கிறத ஒரு சமண கோயில் அப்படிங்கிற இந்த கட்டுரை வழியா, ஒரு தாய் தெய்வ வழிபாடு அ வழியா வந்து இத நமக்கு சொல்லியிருக்காரு. ஆ அது ஆரம்பிக்கும் போதே பாரதியாருடைய வ- வரிகளோட வந்து ஆரம்பிக்கிறாரு. நம்மளுடைய வரலாறு ஃபுல்லா கோத்த பொய் வேதங்களும், மத கொலைகளும், அரசர்தம் கூத்துகளும் இ- இப்படிதான் வந்து நிரம்பி இருக்கு. ஏன்னா அ வரலாறு ஃபுல்லா ஒரு ஒரு மதத்தை வந்து பெருசு அப்படின்னு நினைச்சு பேசுறதும், இல்ல அரசர்களுடைய பெருமையும் பேசுறது, இதுதான் வந்து வரலாறா வந்து எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த வரலாறெல்லாம் வந்து திருப்பி நம்ம ஒரு டைம் மறுபடியும் வந்து ஆ மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு அறிஞர் கோசாம்பி அப்படிங்கிற அவரு சொல்லியிருக்கிறத ஆ தொ.ப ஐயாவும் இங்க திருப்பி நினைவு கூர்றாரு. நினைவு கூறி நம்ம அடித்தள மக்கள், நம்ம எளிய மக்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அவங்க வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்கு, அவங்க வந்து எதை எதை வந்து பின்பற்றாங்க, அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த செய்தியோட அந்த செய்திகள் தான் உண்மையான வரலாறு உடையதா வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆஹ் இப்ப வந்து நம்ம யா இந்த எளிய மக்கள் அஹ் கிராமங்கள்லாம் அந்த தாய் தெய்வ வழிபாடு பண்ற மக்கள்லாம் இது வந்து மத்தவங்களோட அஹ் சமயத்துல இருந்து வந்தது அந்த மாதிரிலாம் வந்து நினைக்காம, இத நம்ம யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க அதனால நம்ம இத வழிபடணும் அப்படிங்கிற உணர்வு வந்து இல்ல. அவங்களுக்கு வந்து இது இயற்கையாகவே வந்து இருக்கு. அதனாலதான் வந்து அவங்க சோ அதுல அவர் மென்ஷன் பண்ணிருக்காரு, எந்த மதத்தையும் அவங்க சகித்து கொண்டு இருக்கவில்லை அப்படின்னு அதுல சொல்லியிருப்பாரு. எல்லாரும் எல்லா மதத்தையும் அதுல இருக்கிற அந்த வாழ்வையும் அதுல இருக்கிற அந்த இயல்பையும் அவங்க ஈஸியா இயற்கையா வந்து எடுத்துக்கிற அந்த ஒரு மனநிலை வந்து அஹ் எளிய மக்களுக்கு தான் இருக்கு. அவங்க கிட்டதான் அதுதான் உண்மையான சனநாயக உணர்வு அப்படிங்கிறத ஆஹ் விளக்கியிருக்காரு. இதுக்கு எடுத்துக்காட்டா வந்து அவரு நேர்லயே பார்த்த அஹ் நேர்லயே போய் பார்த்த ஒரு கோயிலை பத்தி நம் இந்த கட்டுரையில சொல்லியிருக்காரு. நெல்லை மாவட்டத்துல சிங்கிக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு சின்ன மலை இருக்குமா. அந்த சின்ன மலைக்கு ஓ, நிறைய அந்த ம- அதே வந்து அழகா அவரு விவரிச்சிருப்பாரு, எப்படி அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மலையில வந்து நிறைய புதர்கள் அந்த மாதிரி ஆழமரங்கள் கூடிய அந்த மலையில ஒரு சின்ன ஒரு பாறை வந்து இருக்கும். அந்த பாறைக்கு மேல ஒரு கல்வெட்டு இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் வந்து சொன்னதை கேட்டுட்டு, அதே மாதிரி அங்க வந்து ஒரு பலகையில பகவதி அம்மன் கோவிலுக்கு இப்படிதான் போறது அதெல்லாம் வந்து எழுதி போட்டிருக்காங்க. அப்போ எழுதி போட்டிருக்காங்கன்னா மக்கள் வழிபடுறாங்க, இது வந்து ஒரு ம- வழிபடுற ஒரு தலமா இருக்குன்னு நம்ம அந்த இடத்துலயே வந்து புரிஞ்சிருக்கும். சோ அதனால அவரு மேல போய் அங்க பாக்குறாங்க. ஆஹ் பார்க்கும்போதுதான் வந்து தெரியுது, அந்த கோயில்ல வந்து ஒரு பகவதி அம்மன் சன்னதி அப்படிங்கிறத ஒரு சன்னதியா வந்து இருக்கு. அது வந்து ஒரு சமண கோயிலா வந்து இது இருக்கு. ஒரு சமண கோயில் தான் பகவதி அம்மனா இங்க வழிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கிடைக்குது அப்படின்னு அதுல சொல்லியிருக்காரு. இந்த பகவதி அம்மன் கோவில் தான் அங்க வந்து முக்கிய தெய்வமா வந்து இருக்கு. இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு அந்த சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி இந்த சமண ஆம், சமயத்துல இருந்த ஒரு தீர்த்தங்கார், மொத்தம் வந்து இந்த சமணம்ல அஹ் இருபத்தி நாலு தீர்த்தங்கார் அஹ் இருந்ததா, தீர்த்தங்கரர் இருந்ததா வந்து சொல்றாங்க. இந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்ல இந்த ஒரு தீர்த்தங்கரோடைய சந்நிதி வந்து இந்த பகவதி அம்மன் சந்நிதிக்கு எதிர்த்த மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த தீர்த்தங்கர், அந்த இருபத்தி நாலு பேர்ல இவர் யாரு, அந்த மாதிரியான தகவல்லாம் வந்து அந்த கல்வெட்டுல வந்து கிடைக்கல அப்படிங்கிறது அஹ் தெரியுது. அத பார்த்ததும் அவருடைய மகிழ்ச்சியை வந்து அவ்வளோ விவரிக்கிறாரு தொ.ப ஐயா. அஹ் எப்படின்னா, அஹ் எ- கிபி ஏழாம் நூற்றாண்டுல அந்த சமணர்களை வந்து பிடிக்காம இந்த சம்பந்தர் வந்து அவங்கள ஆஹ் திருஞான சம்பந்தர் தான் நான் நினைக்கிறேன். இங்க வந்து வெறும் சம்பந்தர் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. பிடிக்காம அந்த ஆயிரம் சமணர்களை வந்து மதுரையில வந்து கழுவேற்றினாராம் கிபி ஏழாம் நூற்றாண்டுல. அத வந்து அழகா நக்கலோட வந்து அங்க சொல்லியிருப்பாரு. கிபி அஹ் ஏழாம் நூற்றாண்டில் மதுரையில் ஆயிரம் சமணர்களை கழுவேற்றி சம்பந்தர் புண்ணியம் தேடிக்கொண்ட பிறகும் அப்படின்னு. அந்த இடம் வந்து அவ்வளவு ஒரு நக்கலா அஹ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இருந்தும் இப்போ வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல சமணம் உயிரோடு வந்து இருக்கு. இன்னும் முடிக்கும் வந்து அந்த சமண அஹ் சமணத்துல தெய்வங்களா ஆஹ் கருதப்பட்டவங்க எல்லாம் வழிபடப்படுது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்பவே ஆஹ் மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லிட்டு அதுல அவரு விவரிச்சிருப்பாரு. அதே மாதிரி அந்த நெல்லை மாவட்டத்துல நிறைய அவங்க அந்த தொல்லாராய்ச்சியில நிறைய சிலைகள், அந்த தீர்த்தங்கரர்களுடைய அந்த திருமேனிகளுடைய அஹ் சிலைகள்லாம் வந்து ரொம்ப சிதறி உடைஞ்சு அந்த மாதிரி வந்து கிடக்கிறதெல்லாம் அவங்க எடுத்திருக்காங்க, கண்டெடுத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. இதுல இருந்து இந்த தமிழ்நாட்டுல இந்த தென்பகுதியில வந்து சமணம் வந்து உயிரோட தான் இருந்திருக்கு, அவங்க என்னதான் அழிக்கணும்ட்டு வந்து நினைச்சாலும். அது மட்டும் இல்லாம இன்ன முடிக்கும் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து இந்த பகவதி அம்மனை வந்து தாய் தெய்வமா வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இது வந்து முதல்ல அந்த கல் கல்வெட்டை படிக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கிற தகவல்ல வந்து என்னென்ன அவங்க அதுல இருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இது வந்து சமண பள்ளியா வந்து இருந்தது. சமணம் சமயம் வந்து எப்பவுமே அவங்க கோயில்ங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, சமண பள்ளியா வந்து இருந்தது. இந்த சமண ஆஹ் சமண பள்ளியில வந்து இந்த தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லப்பட்ட நிறைய தீர்த்தங்கரர்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க. இந்த தீர்த்தங்கரர்களுக்கு வந்து பணிமகளா வந்து இருந்தவங்க தான் அம்பிகா யட்சி அப்படின்னு. இவங்களதான் வந்து பகவதி அம்மனா, இசக்கி அம்மனா வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க அந்த நெல்லை மாவட்டத்துல. ஆஹ் இப் இப்போ இந்த அந்த சமணம் சமயம் இருந்த டைம்ல இந்த தீர்த்தங்கரர் தான் வந்து உயர்வான ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அந்த பணிமகளா தான் வந்து அம்பிகா யட்சி இருந்திருக்காங்க. இப்போ ஆனா இப்ப பிரசன்ட்ல அந்த கோயில்ல பகவதி அம்மனுடைய சந்நிதி தான் வந்து முதன்மையான சந்நிதியா வந்து இருக்கு. தீர்த்தங்கரரோட சந்நிதி வந்து ஒரு முனீஸ்வரர் மாதிரி வந்து அவங்க நினைச்சு கும்பிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த அஹ் அந்த வாழ்வியல்ல ஒரு பெண் தெய்வமா இருந்ததுன்னா அதை ஒரு தாய் தெய்வமா வந்து எடுத்துக்கிறதும், இதே வந்து ஒரு ஒரு ஆண் சிலை அதெல்லாம் வந்து பார்த்தா அதை ஒரு ஐயனாராகவோ இல்ல முனீஸ்வரரா ஆகவோ அவங்க எடு அந்த மாதிரி வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஆஹ் சோ அதே மாதிரிதான் இந்த பகவதி கோவில்லையும் பகவதி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு முதன்மையான ஒரு க தெய்வமா வந்து அங்க கருதப்படுது அப்படிங்கிறத ஆஹ் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் என்ன இந்த கட்டுரையை வந்து எதோட எதை சொல்லி வந்து முடிக்கிறாரு அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் மக்கள் வந்து சமணமா இருந்தாலும் சரி, இப்போ ஆஹ் இன்னொரு ஒரு கட்டுரையில சொல்லியிருப்பாரு தொ. ப. ஐயா, ஆஹ் மேரிங்கிற அந்த நம்ம யூரோப்ல இருந்து வந்த அந்த கிறிஸ்டியானிட்டி கூட நம்ம கிட்ட வந்து அந்த தாய் உணர்வு வந்து இருக்கு, அந்த தாய்மை உணர்வை வந்து தமிழ் மக்கள் வந்து ரொம்ப மதிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அவங்களுடைய மேரிய வந்து மேரி அம்மன், மேரியம்மன், மேரியும் மாரியும் மாரியம்மனும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத வந்து அந்த டாக்டிக்கா அவங்க கொண்டு வந்தாங்க கிறித்துவ மதம். அதையும் வந்து நம்ம மக்கள் வந்து ஒதுக்காம ஆஹ் அங்கேயும் போய் சாமி கும்பிடுறது அதெல்லாம் வந்து இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டா வந்து சிவரகோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு காரைக்குடி பக்கத்துல. அங்க வந்து ஒரு மேரியம்மன் மேரியம்மன் தான் எனக்கும் வருது. மேரி கோவில் ஒண்ணு இருக்கும். அங்க வந்து ஒரு தாய் தெய்வத்துக்கு கிராமத்துல எப்படி வந்து கெடா வெட்டி அந்த மாதிரிலாம் வழிபடுறாங்களோ, அதே மாதிரி அந்த கோவில்ல இந்த மக்கள்லாம் அங்க இருக்கிற அந்த கிராமத்து மக்கள் கெடா வெட்டி வழிபடுவாங்க. அதே மாதிரி மெழுகுவர்த்தி இதெல்லாம் வந்து ஏத்துவாங்க. இது வந்து அவங்க மனசோட வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த தாய் தெய்வங்கள்லாம் வந்து ஒரு தாய்மை உணர்வோட இருக்கு அப்படிங்கிறதுனால அதை ஈஸியா இந்த மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா இந்த எளிய மக்களுக்கு இருக்கிற மனநிலை வந்து ஒரு அரசு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒரு மதத்தை அழிச்சு எப்படி அவங்களுடைய மதத்தை வந்து பெருசா அ கொண்டு வர்றது அந்த மாதிரிதான் வந்து பாக்குறாங்களே தவிர எல்லாத்தையும் இணைச்சு ஒரு இணக்கமா இருக்கிற மனநிலை வந்து அரசு சார்ந்தவங்க கிட்ட அப்பயும் அப்பயும் இருந்த கிட்டயும் இல்ல, இப்போ இருக்கிறவங்க கிட்டயும் இல்ல அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருப்பாரு. அந்த உண்மையான அதனாலதான் அந்த உண்மையான சனநாயக உணர்வு அப்படிங்கிறது ஆஹ் நம்மளுடைய அந்த தமிழ் எளிய மக் எளிய மக்கள் கிட்டதான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு சாட்சியா இந்த பகவதி அம்மன் கோவில் வந்து இன்னமும் அஹ் வழிபடுற முறையா அங்க இருந்துட்டு இருக்கு அப்படின்னு. அதுவும் எப்படின்னா மக்களுக்கு எப்படி பிடிக்குதோ அங்க வந்து அஹ் கிடா வெட்டுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அவங்களுக்கு எப்போ பொங்கல் வைக்கணும்னு தோணுதோ அப்ப போய் பொங்கல் வச்சுட்டு வரதா இந்த மாதிரிதான் வந்து சொல்றாங்க.
நன்றி. முடிச்சிட்டீங்களா மேடம்?
ஆ முடிச்சிட்டேன் சார்.